Hi KPS family, இன்னைக்கான சண்டே vlog பார்க்கலாமா?
இன்னைக்கு சண்டே யார் வந்திருக்காங்கன்னா ஒரு ஸ்பெஷலான விருந்தாளி வந்திருக்காங்க.
ஒரு ஸ்பெஷலான விருந்தாளி வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு அவங்களுக்கு காட்டுறோம். அது அவங்க வந்திருக்கிறதுனால எங்க அம்மா வந்து காலையில இருந்து ரொம்ப கஷ்டம்.
காலையில இருந்து ரொம்ப வேலை பார்த்தாங்க.
மட்டன் வாங்கி அது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ் எல்லாம் பண்ணி எங்க அம்மாவோட சூப்பரான டிஷ் எல்லாம் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் போய் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். அந்த விருந்தாளி யாருன்னு பார்க்கலாம் வாங்க. டுடே சண்டே சமையல் என்ன பார்த்தீங்கன்னா,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் தான் காமிப்பேன். இது வந்து எலும்பு குழம்பு.
எலும்பு எடுத்துக்காட்டு குழம்பு காட்டுற.
எலும்பு வரணும்ல, வரணும்.
அது கரெக்டா எடுத்தாதான் வரும். எலும்பு குழம்பு.
இதுக்கு மேல என்னால காட்ட முடியாது, போங்க.
எலும்பு குழம்பு.
இது எங்க அம்மாவோட ஸ்பெஷல் டிஷ், மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்காவா?
இங்க பாருங்க, இது அம்மாவோட ஸ்பெஷல் டிஷ் மட்டன் சுக்கா.
இன்னைக்கு பெப்பர் அள்ளி போட்டிருக்காங்க போல.
பெப்பரா?
கலர் அப்படியே தக தக எரியுது. எப்போ கொஞ்சம் லைட்டா இருக்கும், இன்னைக்கு டார்க்கா இருக்கு. இது வந்து எங்க அம்மா அப்பப்பதான் பண்ணுவாங்க. ஆனா மட்டன் குழம்பு.
இது என்னது? மட்டன் குழம்பு, உருளைக்கிழங்கு.
எஸ், இன்னைக்கு தான் மறக்காம அம்மா உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க.
மட்டன் குழம்பு உருளைக்கிழங்கா.
எப்பவுமே மட்டன் குழம்பு பண்ணா உருளைக்கிழங்கு போட மறந்துடுவாங்க. கடைசியில வெட்டி வேக வச்சு போடுவாங்க.
இதோ அண்ணாவும் அண்ணியும் வந்திருக்காங்க.
புதுசா புதுசா கல்யாணம் பண்ணி இப்பதான்
பிரகாஷ் அண்ணா, மகேஸ்வரி அண்ணி.
ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சு புது கார் வேற வாங்கியிருக்காங்க. அந்த கார் காட்டுறோம்.
இப்படி தானே பண்ணோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு காட்டுறோம், ஏன்னா பசிக்குது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டு தான் காரு. இப்போதைக்கு சாப்பாடு எங்க கெஸ்ட்டுக்கு வந்து இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு காலையில இருந்து ரொம்ப பசிக்குது. அதனால ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
சாப்பாடு சூப்பர் டேஸ்டியா இருந்துச்சு. சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். நாங்க சாப்பிட்றது கூட இந்த ஈச்சியும் உட்காந்து சாப்பிட்டுருச்சு. இது சாப்பிட்டதுல உண்ட மயக்கத்துல இப்ப மயங்கி இருக்கா, இல்லைன்னா சாப்பாடு சாப்பிட்டு செத்துருச்சான்னு தெரியல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நகருது, அதனால இது உயிரோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உயிரோட தான் இருக்கும். அப்போ அம்மாவோட சாப்பாடுல மயங்கி விழுந்துருச்சு.
டேஸ்ட்ல வந்து மயங்கி மயக்கத்துல
மயங்கி மயக்கத்துல இருக்கு. சாப்பாடு சாப்பிட்ட அப்படி தூங்கிருச்சு.
இப்ப அடுத்து இவ்வளவு தூங்கிடுவா.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
இந்த ஈச்சிக்கு எங்க அப்பா வந்து சாப்பாடு, மட்டன் குழம்பு, எலும்பு குழம்பு, மட்டன் கூட்டு, தயிர், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்களா.
சோறு
அது சோறுல தான் எல்லாத்தையும் போட்டு கொடுப்பாங்க. எல்லாத்தையும் போட்டு கொடுத்து அதுதான் இதுக்கு வச்சாங்க சாப்பிட்றதுக்கு. அதை சாப்பிட்டு இதுவே அப்படியே மிரண்டு போயிடுச்சு. என்ன சாப்பிட்றது என்னதுன்னே தெரியாம இங்க வேற கமுது விழுந்து கிடக்குது.
இந்த மயக்கத்துல இருக்கு.
அது எந்திரி,
டேய் சும்மா இருடா.
இந்த தண்ணி கொடுத்தாதான் கொஞ்சமாச்சும் ஹப்பான்னு இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி கொடுத்து இதுக்கு உயிர் கொடுப்போம் நம்ம.
வீட்டை விட்டு போகுது.
இப்ப நம்ம வந்து எங்க அண்ணன் வந்து புதுசா ஒரு கார் வாங்கியிருக்காங்க. அந்த காரை பார்ப்போம். மழை வேற சூப்பரா வருது, கிளைமேட் சூப்பரா இருக்கு. வாங்க காரை காட்டுறேன். ஐ இங்க போகாத, இங்கே உட்காரு. ஐ திரும்ப. ஓகே. இந்த கார் சாவி பார்த்தீங்களா? இந்த ஒரிஜினல் கார் சாவி இது கிடையாது. இருந்த கார் சாவியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பண்ணி மாடிஃபை எல்லாம் பண்ணி இப்படி ஏதோ குண்டு பூசணிக்காய் மாதிரி மாத்தி வச்சு ஒன்று மாத்தி வச்சிருக்காங்க. எப்பவுமே எங்க அண்ணன் டிஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா என்ன காருன்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியோட ஃப்ரான்ஸ். மழையில நனைஞ்சு அப்படியே தண்ணியா இருக்கு. கலர் சூப்பரா இருக்கு, blue colour, dark blue colour. புது காரு.
கரிஷ்மா வண்டி ஓட்ட போறான்.
கரிஷ்மா வண்டி ஓட்ட மாட்டா.
அதானே?
சீட் கவர்லாம் போட்டு சூப்பரா வச்சிருக்காங்க. ம் கிருஷ்ணகுட்டி பாப்பா தள்ளுங்க எல்லாரும்.
தள்ளி போக்கா.
ம் ஓகே, நைஸ். கார் சூப்பரா இருக்கு. அப்ப நான்லாம் ஓட்ட மாட்டேப்பா.
தெரியுமில்ல?
ஆ தெரியும்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை.
நான் போய் எங்க அண்ணன் கார் எடுத்துட்டு பப்புக்குடி போய் கூட்டிட்டு வரேன். போலாமா? பை. தள்ளுங்க. இவங்க பேரு வந்து மகேஸ்வரி. இவங்களுக்கு வந்து படம் இதெல்லாம் பிடிக்காது, ஓன்லி சின்சான் மட்டும் தான் பிடிக்கும். சின்ன குழந்தை கூட பரவாயில்ல, அது கூட இப்பெல்லாம் பாட்டு படம் எல்லாம் கேக்குது. இவங்க 25 வயசா அவங்களுக்கு, 25 வயசு ஆச்சு. ஆனா சின்சான் தான் பாப்பாங்க. சின்சான் இருக்கிற எல்லா படம் எபிசோட் எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ஆமா, டிவில ஓடலன்னா போன்ல வச்சு பாப்பாங்களாமா. ஆமா, எல்லாம் ஆமாதான்.
காரம் பிடிக்காது. சின்ன குழந்தைங்க மாதிரி காரம் சாப்பிட மாட்டாங்க, குழம்பு சாப்பிட மாட்டாங்க, தயிர் தான் சாப்பிடுவாங்க.
எல்லா இதுலயும் தயிர் தான் சாப்பிடுவாங்க. ஆமா, அது ஆமா
சமைக்கிறது மட்டும் நல்லா சமைப்பாங்க.
ஆமா.
எல்லாத்துக்கும் ஆமா. அவங்க யோசிப்பாங்க, என்னை பத்தி என்ன இவ்வளவு இவ்வளவு உண்மையா பேசுறாங்க.
ஒரே நல்ல எல்லாத்தையும் வாங்க.
ஃபேவரட் ஹீரோ யாரு?
என்ன சொல்றது, சின்சானே போட்டுக்கோங்க.
ஃபேவரட் ஹீரோயின் கேளு.
ஃபேவரட் ஹீரோயின் யாரு?
அவளோட தங்கச்சி ஹிமாவாரின்னு போட்டு
சின்சானோட தங்கச்சி
தங்கச்சி
ஹிமாவாரி பாருங்க, அவங்க தான் ஹாரி, நான் தான் மிக்ஸி.
ஹீமாவாரி.
மிக்சியா?
மிக்ஸி, mixer, mixie grinder.
ஹாரி வந்து சின்சானோட அப்பா.
ஆமா,
வின்சி வந்து சின்சான்.
ஹிமாவாரியோட அம்மா.
மின்சியா மின்சியா
மிக்ஸி
வின்சியோ மிக்சி, சரி மிக்சி
ஏதோ ஒரு
mixie, mixie grinder.
அது வந்து ஹிமாவோட அம்மா.
இங்க பாரு, எப்ப பார்த்தாலும் மேட்சாவே தான் போட்டிருக்காங்க.
கொஞ்ச கொஞ்ச நாளைக்கு தான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற போட்டோவை பார்த்தா ஐயோ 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 ஐயோ, நோ நோ நோ,
இல்ல இது தெரியாம செட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இந்த ஷர்ட் இருந்துச்சுன்ட்டு இந்த ட்ரெஸ் எடுக்கும்போது இதுக்கெல்லாம் மேட்ச் பண்ணல.
இல்ல இல்ல,
அப்படியே அடிச்சு போட்டுருவேன் நான்.
இல்ல இல்ல, இந்த ஷர்ட் பிடிச்சிருந்துச்சுன்னு வாங்கி இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன்.
அவங்க அண்ணா தான் இது வாங்கினாரு, பிடிச்சிருந்த ட்ரெஸ்.
அதுக்கப்புறம் பார்த்து இன்னைக்கு இதை எடுக்கும்போது இது மேட்சிங் இருந்துச்சு. அதான் சரி ஓகே இதே போட்டுக்கிட்டேன்.
ஆமா
அதான் எல்லாம் இந்த மேட்சிங்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் நிறைய போட்டோ பார்த்திருக்கேன், எல்லாரும் சேம் சேமாவே தான் போட்டுட்டு
ஆமா, கப்புள்ஸா தான் போகணும்.
பிளாக் போட்டா ரெண்டு பேரும் பிளாக் தான் போடுவாங்க,
பிளாக்கா
இருக்காங்க.
ரெட்டுனா ரெண்டு பேரும் ரெட்டு தான். அதெல்லாம் பாத்திருக்கேன் நான்.
ஸ்ட்ராபெரி எது பிங்கா ரெட்டா இருந்தாலும் தின்றுவேன் நான்.
ரெட் கலர்ல இருக்கனால பிடிச்சி.
பிங்கா ரெட்டா இருந்தா ரெண்டு.
ஏன்னா ரெட் கலர்ல எது கொடுத்தாலும் சாப்பிட்டுன்னு சொன்னாங்களா, அதனால கொடுத்துருக்காங்க.
ஆமா, நல்லாதான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
உங்களுக்கு பிடிக்கும் எனக்கு தெரியும்.
உட்கார்ந்து அப்படியே இது சாப்பிடுறாங்க, கிரீமும் சாப்பிடுறாங்க.
இது என்னது?
இது இவளுக்கு கிஃப்ட்.
எனக்கு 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 மட்டும் ஒண்ணு வாங்கிட்டு வரல.
பாப்போம். என்ன இது?
ஓ பெரிய பொண்ணுனா
ஹலோ.
வா,
Pouch for me.
Rainbow colour போச்சு.
நல்லா இருக்குல்ல, அதான் வாங்கி.
Thank you
இவ்வளவு பூ
அப்பா
thank you thank you
மாதிரி.
அப்பா இங்க பாருங்க, மைனிக்கு அப்பா
thank you.
இதுதான் சூப்பராக இருக்கு.
பார்ஷாலிட்டி பார்த்துட்டாங்க, பார்ஷாலிட்டி பார்த்துட்டாங்க. சிஸ்டி குட்டிக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க, பப்பு குட்டிக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இல்ல இல்ல, நான் உனக்கு நெக்ஸ்ட் டைம் நல்லா வாங்கி தருவேன்.
பப்பு குட்டிக்கு பெண்ணாமா, இவளுக்கு பவுச்சாமா. ஆனா எனக்கு மட்டும் ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. நான் தான் பாத்தீங்களா, நான் தான் அவங்களுக்கு வந்து டேரி மில்க் வாங்கி கொடுத்துருக்கேன், அப்புறம் கேக் கொடுத்துருக்கேன்.
நீ வீட்டுக்கு வந்தா தருவேன்.
ஆனா அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அவங்க எனக்கு எதுவுமே வாங்கி தரல.
இங்க பாருங்க,
நீ வீட்டுக்கு வந்தா நான் வாங்கி தருவேன்.
சுத்துது,
ஆமா சுத்தம்.
நல்லா இருக்கு.
நாங்க வந்து சாப்பிட்டாச்சு, கதை பேசி முடிச்சாச்சு. இப்ப அடுத்து கேம் விளையாட போறோம்.
Challenge magnet game காமிக்காத.
Challenge video.
Magnet game challenge யாருக்கும் யாருக்கும்னா அக்காக்கும் மகேஸ்வரி அண்ணிக்கும்.
இப்பதான் பப்குடி என்ட்ரி அடிச்சிருக்கா. ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் உள்ள வந்திருக்கா. ஒட்டலையே ஒட்டலையே ஒட்டலையே
ஆமா,
ஒட்டாத.
எது டேஞ்சரஸான ஒரு மேக்னெட்டோ அதுவே எங்க அக்கா கிட்ட போயிடுச்சு.
இந்தாங்க, இது உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்த, ஐ மீன் நான் பண்ண கிஃப்ட், இது நான் வாங்கின கிஃப்ட்.
ஹாப்பி ஃபாதர்ஸ் டே சித்தப்பா. சித்தா சித்தாவா? என் அன்பான சித்தப்பாவுக்கு தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி, சிரிப்பு மற்றும் நீங்கள் விரும்பும் அனைத்தும் நிறைந்தது ஒரு நாளை உங்களுக்கு வாழ்த்துகிறேன். இது
எழுதும்போது மிஸ்டேக் ஆயிடுச்சு.
என்ன இது?
அது அப்படி போட்டிருந்தது எழுதியிருந்தேன்.
கூகுளில் பார்த்தியோ?
நிறைந்தது.
அப்ப அவளாவே எதுவும் எழுதல.
இதெல்லாம் நான் இங்கிலீஷ்ல எழுதியிருப்பேன். ஆனா இங்கிலீஷ் வந்து
கூகுள்ல பார்த்து ப்ராம்ப்ட் எழுதி
என் வாழ்க்கையில் எப்போதும் ஒரு ஆதா
இல்ல ஆதரவான ஆதரவான
நீ படிக்காத.
என்ன எழுதிருக்காங்கன்னு அவங்க படிப்பாங்க.
ஆதாவான
ஆதாம் ஏவாள் மாதிரி.
ஆதாவான மற்றும் அக்கறையுள்ள இருப்புக்கு
அக்கறை அக்கறை
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீங்கள் ஒரு அற்புதமான சித்தப்பா. உங்களை பெற்றதில் நான்
பெற்றது அவர் எப்படி
நீ என்ன பெற்றா?
பெற்றது இந்த பெற்றது இல்ல, உங்களை நான் எனக்கு நீங்க கிடைச்சது.
அப்படி பெற்றதா? உங்களை பெற்றதில் நான் அதிர்ஷ்டசாலி. உங்கள் ஞானமும் ஐயா ஆண்டவா.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஊக்குகிறதே.
நாம் ஒன்றான உருவாக்கிய அனைத்து நினைவுகளையும் நான் மிகவும் போற்றுகிறேன்.
ஒன்றான உருவாக்கியவ.
ஏன் இப்படி பாக்குற?
எங்கேயோ போய் நல்லா போய் எங்கேயோ போய் கூகுளில் போய் காப்பி அடிச்சிருக்கா. ஆனால் அதுக்கு என்னன்னே தெரியல அவளுக்கு. அப்படியே பார்த்து அப்படியே
இல்ல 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 நான் கொஞ்சம்
அப்ப நீ இது அப்படியே சொல்லு பார்க்கலாம். என்ன என்ன
போற்றுகிறேன் சித்தப்பா. உங்களுக்கு தந்தையர் தின வாழ்த்துக்கள். I love you so much சித்தப்பா.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
பூரா தப்பு தப்பா எழுதியிருக்கா.
சரி, ஆனா இது நான் என்னோட
அது
சரி
மனசார தான் நான் எழுதினேன். ராத்திரி எவ்வளவு 12 மணி வரைக்கும் நான் இது பண்ணிட்டு இருந்திருக்கேன் சத்தியமா.
ஆனால்
சூப்பர் சூப்பர் சூப்பர்
இதெல்லாம் உட்காந்து டிசைன் எனக்காக பண்ணியிருக்கா. ஆனால் உள்ள இருந்து ஏதோ நம்மளுக்கு பண்ணணும்னு பண்ணியிருக்கா. நான்
பண்ணாரு சூப்பர் தான்.
சூப்பர்,
சும்மா இதை எடுத்து வீடியோ பண்ணோம். அப்புறம் அதுக்கு கமெண்ட்ஸ் நிறைய வரும், படிக்கிற வேலை இருக்கு.
படிக்கிற ஸ்கூல்ல இருக்கிறது படிக்கிற வேலை இல்ல, கமெண்ட் படிக்கிறதுக்கு தான் வேலை இருக்கு.
thank you.
என்னோட அண்ணனும் இன்னைக்கு எனக்கு
எல்லாரும் கேட்டீங்க பப்புனுக்கு என்ன கொடுக்கணும்னு கேட்டீங்க. சரி பாத்து
பா பா பான்னு இன்னைக்கு என்னோட அண்ணியும் என்னோட அண்ணனும் எனக்கு 9th போயிட்டேன்னு சொல்லி எனக்கு பார்க்கர் பென் கிஃப்ட்.
நைன்த் போயிட்டேன்னு சொல்லி இல்ல, நீ உட்காந்து எனக்கு கிஃப்டே கொடுக்கல கிஃப்டே கொடுக்கலன்னு அவசரம்.
அப்புறம்
இல்ல தெளிவிட்டு அவனுக்கு என்ன அன்னைக்கு
இல்ல இல்ல
நான்
உனக்கு அன்னைக்கு மெசேஜ் சொன்னேன்னா இல்லையா, உனக்கு வரும்போது கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா இல்லையா?
இது நான் என் அண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி வாங்குறேன், அண்ணனுக்கு இது டெடிகேட் பண்ண மாட்டேன்.
சரி ஓகே, நான் தான் குடிக்கிறேன்.
அரவணை இருக்கு பத்தி
நேத்து அண்ணன் தான் கேட்டா, அண்ணன் தான் வந்து தேடி போய் உனக்காக வாங்கிட்டு வந்தாங்க.
அவளுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். உனக்கு எல்லாமே புதுசு வாங்கியாச்சு, பெண்ணு மட்டும் தான் நல்ல பெண்ணு இல்லைன்னா சரி வந்து நல்ல பெண்ணு வாங்கி.
அதனால பெண் வாங்கி கொடுக்க சொன்னேன்.
சரி இப்ப டெடிகேட் பண்ணிட்டு போங்க, பாவம் பார்த்து டெடிகேட் பண்றேன்.
You like.
S பா எவ்வளோ இது வந்து ஃபாரின் பிராண்டட் பென் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
நம்ம தொற அதுக்குள்ள எஸ்.
ஆமா.
எப்படி திறக்கணும்?
சரி தொற.